ஒரே ஒரு கேள்வி பிரதர், தலையீத்து இது கெடாரி வாங்கணுமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஈத்து மூணாம் ஈத்து வாங்கணுமா? எதில் வாங்கினா பால் திறன் அதிகமாக இருக்கும்?
இல்லை, இப்போ நீங்கள் பண்ணைய ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு தலையீத்து வாங்கணும், ரெண்டாம் ஈத்து வாங்கணும், மூணாம் ஈத்து வாங்கணும்லாம் வேண்டாம்.
சரி
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின மாடு ஆறு ஆறாவது ஈத்து.
சரி, ஆறாவது ஈத்து. ஓகே
ஆறாவது, அதாவது பண்ணைய ஆரம்பித்தப்போ வாங்கின மாடு ஆறாவது ஈத்து.
சரி,
இப்போ என்கிட்ட வந்து அஞ்சு ஈத்து கரெக்டாக மே மாதம் கண்ணுக்குட்டி போட்டுரும்.
ஓகே
இப்போ நான் சொல்கிற மாடு அவர்கிட்ட வாங்கினதான். இந்த தடவை தான் ஜூலை மாதம் போட்டிருக்கு.
ஓகே ஓகே.
என்கிட்ட வந்து அஞ்சு ஈத்தாச்சு, கிட்டத்தட்ட பதினோரு ஈத்தாச்சு.
அஞ்சு ஈத்தாச்சு. சரிங்க.
ஆனால் மாடு பாருங்க, ஒரு மூணாம் ஈத்து மாடு மாடு தான் இருக்கும்.
மூணாம் ஈத்து மாடு மாதிரி தான் இருக்கு.
என்னன்னா அதோட ரகம் தான் அப்படி.
சரிங்க.
அதனால நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு வாங்க வேண்டியதுதான்.
சரி.
என்னன்னா புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா எல்லாமே வந்து பத்து மாடுமே கறக்கணும்னு வாங்குனீங்கன்னா பத்து மாடு நூறு லிட்டர் கறக்கும்.
ம்.
அது எத்தனை நாளைக்கு கறக்கும்?
கட்.
நம்ம ஷெட்டு போட்டுறணும், அதுக்கு தங்குறதுக்கு இடம் போட்டுறணும், அதுக்கு தீவனம் ரெடி பண்ணிடணும்.
சரி. ஓகேங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு மாடு வாங்கணும்.
Okay okay okay
அந்த ரெண்டு மாடு நல்லா போதா ரெண்டு சென மாடு வாங்கிக்கலாம். ஒரு எட்டு மாசம் ஏழு மாசம்னா கண்டிப்பாக நிறைய கிடைக்கும் சொத்து.
okay.